World famous Dubai chocolate எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். 6 சாக்லேட் பண்றதுக்கான chocolate form 200 gram chocolate and pistachio cream, அப்புறம் பட்டர். அரபு நாட்டு ஸ்பெஷல் குனாஃபா ஷீட் பண்றதுக்கு நூடுல்ஸ் மாதிரி கிடைக்கும் இல்லையா, சேமியா மாதிரி கிடைக்கும், அது அவ்வளவுதான் இன்கிரீடியன்ஸ். இப்ப நம்ம ஒரு பாட்ல தண்ணி எடுத்துக்கலாம். அதுல டபுள் பாயிலிங் மெத்தட்ல வந்து சாக்லேட் வந்து மெல்ட் பண்ண போறோம். முதல்ல 100 கிராம் சாக்லேட்ஸ் எடுத்துட்டு அதை மெல்ட் பண்ணிக்கலாம். 200 கிராம்ஸ் சாக்லேட்டையும் நம்ம அட் அ டைம் மெல்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா கொஞ்ச நேரத்துல கெட்டியாக ஆரம்பிச்சிடும். கோல்டு கண்ட்ரீஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வந்து நம்ம என்னதான் சாக்லேட் மெல்ட் பண்ணாலும் கெட்டி ஆயிடும். அதனால முதல்ல 100 கிராம்ஸ் மட்டும் மெல்ட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த ஃபார்மை சாக்லேட்டை ஊத்தி அதை ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சாக்லேட் ஃபார்ம் வந்து எந்த ஒரு ஆன்லைன் ஸ்டோர்ல வேணாலும் கிடைக்கும், இல்லைன்னா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லயும் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. துபாய் சாக்லேட் ஃபார்ம் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணாலே உங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்குது. கடையில நம்ம துபாய் சாக்லேட் வாங்கணும் அப்படின்னா ஒரு பாரே 5 யூரோ வரைக்கும் விற்குது. அதாவது கிட்டத்தட்ட 450ல இருந்து 500 ரூபாய் வரைக்கும் விற்குது. மெல்ட் பண்ண சாக்லேட்டை ஃபார்ம்ல போட்டதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து அதை உருக்கிக்கலாம். கீ அளவுக்கு செஞ்சிட வேணாம், ஜஸ்ட் அதை வந்து மெல்ட் பண்ணாலே போதும். அதே மாதிரி 2 கைப்பிடி ஃபுல்லா எடுத்து அந்த வெர்மிசெல்லி இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சேமியாவை டவ் த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குனாஃபா செய்யறதுக்கான மெயின் இன்கிரீடியன்ட்டும் கூட இந்த டைக் ஃபேடன் தான். ஸோ இது வந்து நீங்க சூப்பர் மார்க்கெட்ல பார்த்து வாங்கிக்கலாம். ஒரு பக்கம் அது நல்லா கோல்டன் பிரவுன் ஆற டைம்ல நம்ம திருப்பியும் அதே பாட்ல டபுள் பாயிலிங் மெத்தட்ல மீதி இருக்கிற 100 கிராம் சாக்லேட்ஸையும் போட்டு நம்ம மெல்ட் பண்ணிடலாம். வீடியோட ஆரம்பத்துல பிஸ்தாஷியோ கிரீம் வந்து பாட்டில நான் காமிச்சேன். அது வந்து 3 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிஸ்தாஷியோ கிரீம் பாத்தீங்கன்னா ஒரு 5 யூரோ, அப்புறம் அந்த சேமியா ஒரு 2.5 யூரோ, சாக்லேட் 2 யூரோ, பட்டர் அரௌண்ட் ஒரு யூரோ. இது எல்லாத்தையும் சேர்த்தா லெஸ் தென் 10 யூரோஸ் தான் வருது. நம்ம இதுல மோர் தென் 12 சாக்லேட் செய்யலாம். கிட்டத்தட்ட 60 யூரோ வேல்யூ உள்ள சாக்லேட்ஸ் வந்து லெஸ் தென் 10 யூரோ இன்கிரீடியன்ஸ் போட்டு நம்ம ரொம்ப ஃபாஸ்டா செஞ்சு முடிச்சிடலாம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்த அந்த சாக்லேட் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்சரை வந்து நடுவில் ஸ்டஃப் பண்ணிக்கணும். நம்ம மில்க் சாக்லேட் எடுத்து மெல்ட் பண்ணி செஞ்சிருக்கோம். ஒரு சிலர் வந்து டார்க் சாக்லேட்ஸ் விரும்புவாங்க, நடுவில் வந்து ஒயிட் கலர் சாக்லேட்ஸ் வேணும் அந்த மாதிரி நினைக்கலாம். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ல நீங்க சாக்லேட்ஸை வாங்கி அதை மெல்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. நான் இந்த பிஸ்தாஷியா க்ரீம் வந்து ரேவேல வாங்கினேன். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 euro 50 cents. இந்த ஃபில்லிங்கை போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா அமுக்கி ஈவனா ஒரு ஷேப்புக்கு வந்ததுக்கு மேல நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருந்த சாக்லேட்டை இன்னொரு லேயர் போட்டு அதையும் சேர்த்து செட் பண்ணிடலாம். இதோட ப்ரிப்பரேஷன் டைம் பார்த்தோம் அப்படின்னா லெஸ் தென் 20 மினிட்ஸ் தான். அதுக்கான வெயிட்டிங் டைம் தான் நமக்கு ஆரம்பத்தில் ஒரு 20 நிமிஷம், அதுக்கப்புறம் எண்டிங்ல ஒரு 30 நிமிஷம் ஆகும். டோட்டலா பார்த்தா மேக்சிமம் ஒரு 1.5 ஹவர்ஸ்ல வந்து நம்ம இந்த துபாய் சாக்லேட்ஸை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். உலகம் பூரா இந்த ஒரு சாக்லேட் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா அதிசயமே இல்லைங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அப்படி இருக்கு. அந்த வெர்மிசெல்லியை ரோஸ்ட் பண்ணி பட்டர் போட்டுட்டு அதுக்கு மேல இந்த பிஸ்தா ஃபில்லிங்கையும் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே அற்புதமா இருக்கு. நார்மலா இந்த சாக்லேட் சாப்பிடணும் கூட அவசியம் கிடையாது. நம்ம வேற எந்த ஒரு டெசர்ட் பண்ணிட்டுமே கூட இந்த காம்பினேஷன்ல நடுவில் நம்ம ஒரு லேயராவோ இல்லைன்னா இன் பிட்வீன்ல வந்து ஒரு ஸ்டஃபிங்காவோ கூட செஞ்சு பண்ணலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த சாக்லேட்டை அகைன் ஒரு 30 மினிட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 30 நிமிஷத்துல வந்து சூப்பரா சாக்லேட் ரெடி ஆயிருச்சு. இது ஏன் வேர்ல்டு ஃபேமஸ் ஆச்சு அப்படிங்கறது வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அதோட டேஸ்ட் அப்படி இருக்கு. குனாஃபால கூட அப்படிதானே நம்ம பண்ணுவோம். 2 லேயர் பண்ணிட்டு நடுவுல வந்து ஒரு ஸ்டஃபிங் இருக்கும். அதை கட் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பிஸ்தாஷியோ க்ரீம் வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்க. இந்த க்ரீம் வந்து இந்த மாதிரி டெசர்ட்டுக்கு மட்டும் கிடையாது. நம்ம எப்படி நியூட்டெல்லான்னு சொல்றோம் இல்லையா, நியூட்டெல்லா வந்து பிரெட்டுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த பிஸ்தாஷியோ க்ரீமையும் கூட பிரெட்டுக்கு மேல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சில ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் கேக் பாப்ஸ், அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி சாக்லேட் டிப் அப்படின்னு பார்க்கணும்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கிங் கொடுத்துருங்க. Bye bye.